ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம anmeegam kurippugal சேனலில் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா ஆடி அமாவாசை, அதாவது தமிழ் மாதமான ஆடியில் வரும் அமாவாசை ஆகும். இந்த ஆடி அமாவாசையில் நம்முடைய மூதாதையர்களை போற்றவும் அவர்களின் நித்திய ஆசீர்வாதங்களை பெறவும் தர்ப்பணம் வழங்கும் மூன்று சக்தி வாய்ந்த அமாவாசைகளில் ஒன்றான இந்த ஆடி அமாவாசை எப்போ நம்ம விரதம் விடணும், தர்ப்பணம் எப்போ கொடுக்கணும், தர்ப்பணம் கொடுக்காதவங்களும் அதாவது விரதம் இல்லாதவர்களும் எப்படி வீட்டில் நம்ம எளிய முறையில் இந்த ஆடி அமாவாசையை வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அமாவாசை நாளில் சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் உள்ளனர். சூரியன் தந்தையையும் ஆன்மாவையும் குறிக்கிறது. அதே சமயம் சந்திரன் தாய் மற்றும் மனதை குறிக்கிறது. சந்திரனின் ராசியான கடக ராசியை சூரியனும் சந்திரனும் ஆக்கிரமிப்பதால் தான் இந்த ஆடி அமாவாசை மிகவும் முக்கியமான அமாவாசையா நமக்கு வாய்ந்ததா அமையுது. ஆடி அமாவாசை மிகவும் முக்கியமான அமாவாசைன்னு சொல்றோம். ஏன் அப்படின்னா முன்னோர்கள் காணிக்கையை ஏற்றுக்கொள்வதற்கு அதிக விருப்பமா இருக்கிறதாகவும் அதே டயத்துல தங்களோட வாரிசுகள் அவர்களுக்கு தர்ப்பணம் செய்யும் போது அவங்க திருப்தி அடைவதாகவும் நம்பப்படுது. கூடுதலா பார்த்தோங்க அப்படின்னா ஒவ்வொரு அமாவாசை ஆண்டும் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதத்துல சூரியன் தெற்கு நோக்கி நகர்வதை தொடங்குகிறது. இது தட்சிணாயன காலம் சொல்லி அழைக்கப்படுகிறது. இந்த காலகட்டத்துல வர்ற முதல் அமாவாசைங்கிறதுனாலதான் இந்த ஆடி அமாவாசை மிகவும் சக்தி வாய்ந்த அமாவாசையாக அமையுது. அதனால தர்ப்பணம் செய்யும் போது மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. ஆடி அமாவாசை தினத்தில் பித்திருக்களாக இருக்கும் நம் முன்னோர்கள் பிதிர்லோகத்திலிருந்து பூலோகத்துக்கு புறப்படுவதாக கருதப்படுது. ஒரு ஆணுக்கு தாய் இல்லைனாலும் சரி, தந்தை இல்லைனாலும் சரி, இருவரில் யாராவது ஒருத்தர் இல்லைனாலும் சரி நம்ம விரதம் இருக்கலாம். அதே டயத்தில் தர்ப்பணமும் கொடுக்கலாம். அதே டயத்தில் பெண்ணுக்கு தாயோ தந்தையோ இல்லைனாலும் சரி கண்டிப்பாக அந்த விரதம் இருக்கக்கூடாது. அதாவது பெண்ணுக்கு கூட பிறந்தவங்க இல்லைனாலும் சரி விரதம் இருக்கக்கூடாது, தர்ப்பணமும் கொடுக்கக்கூடாது. வெறும் இலையில சாதம் மட்டும் படைக்கலாம், நம்ம காகைக்கு உணவு மட்டும் படைக்கலாம். விரதம் இருக்காமல் படையல் மட்டும் போடலாம். அன்றைய தினம் நம்ம தர்ப்பணம் கொடுத்துட்டு வீட்டில் நம்ம காகத்துக்கு உணவு படைக்கணும். அதே டயத்தில் வீட்டில் இலை தலவாழை எடை போட்டு நம்ம முன்னோர்களுக்கு படம் இருந்தது அப்படின்னா படத்துக்கு முன்னாடி வச்சு இலை போட்டு நம்ம வழிபாடு பண்ணுற பழக்கம் இருக்கிறவங்க அந்த மாதிரி பண்ணலாம். இல்லை அப்படிங்கிறவங்க கிழக்க பார்த்து இலை போட்டு நம்ம படையலை படைச்சு நம்ம காகைக்கு அதை வச்சுட்டு நம்ம சாப்பிடலாம். அன்னைக்கு அசைவம் கண்டிப்பாக நம்ம சாப்பிடக்கூடாது. பித்தர்களுக்கு நம்ம கண்டிப்பாக அன்னைக்கு முன்னோர்கள் பசியும் தாகமுமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நம்ம தண்ணி படைச்சிட்டு அதுக்கப்புறம் உணவு படைக்கிறதுங்கிறது மிக சிறப்பு. அன்றைய தினம் அகத்திக்கீரையை ஒரு கட்டு அகத்திக்கீரையை பசுமாட்டுக்கு வாங்கி கொடுக்கணும். அதே டயத்தில் ஒரு கையளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிட்டு அந்த பச்சரிசியில் வெல்லம் கலந்து அதை பசுமாட்டுக்கு நம்ம தானமாக கொடுக்கறதுனால நமக்கு அனைத்து விதமான தெய்வங்களோட அனுகூலமும் அன்னைக்கு கிடைக்கும் நமக்கு.
அமாவாசை விரதம் இருக்காதவங்க எப்படி பண்ணணும் அப்படின்னா, அன்றைய தினம் விளக்கேற்றி வச்சுட்டு நம்ம சமைக்கிற உணவை வந்து அன்னைக்கு வந்து காகத்துக்கு வைக்கலாம், பசுமாட்டுக்கு தானம் கொடுக்கலாம். அதாவது பச்சரிசி, அகத்திக்கீரை, வெல்லம் இதை வந்து கலந்து நம்ம கொடுக்கலாம். இதனால நமக்கு வந்து முன்னோர்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பா கிடைக்கும். தர்ப்பணம் செய்ய கோவிலுக்கு போக முடியாதவங்க வந்து என்ன பண்ணணும், வீட்டில் வந்து காலையில வந்து எள்ளும் தண்ணீரும் இறைக்கிறது ரொம்ப சிறப்பு. கண்டிப்பா அன்னைக்கு வந்து தாகமா இருப்பாங்க நம்ம முன்னோர்கள். அதனால எள்ளும் தண்ணியும் இறைக்கிறதுங்கிறது நம்ம வழிபாடுகள்ல மிக முக்கியமானது. இப்போ வீட்டில் மொட்டை மாடி இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, மாடியில் போயிட்டு நம்ம கிழக்க பார்த்து இருந்துக்கிட்டு ஒரு கிண்ணத்துல எள்ளும் தண்ணீரையும் இந்த மாதிரி இறைச்சி விட்டுட்டு அந்த தண்ணியை வந்து கால்படாத இடத்துல நம்ம ஊற்றிடலாம். செடி இருக்கிற இடத்துல கூட ஊற்றலாம் நம்ம. அப்படி இல்லாத மாடி இல்லாதவங்க என்ன பண்ணோம், வீட்டுக்குள்ளேயே கூட கிழக்க பார்த்து இருந்து நம்ம எள்ளும் தண்ணீரையும் இறைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இதை ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை வந்து அன்றைய தினம் நம்ம வாசல்ல கோலம் போடக்கூடாது. அதாவது கோலம்ங்கிறது நம்ம தெய்வங்களை வந்து அன்னைக்கு வந்து வழிபட்டு நம்ம வரவேற்கிறத குறிக்கக்கூடியது கோலம். அந்த நாள்ல பித்ருக்களை நம்ம அழைக்கிறதுனால கோலம் போட்டு வரவேற்க கூடாது. அதே டயத்துல அன்றைய தினம் வந்து நம்ம ஒரு 4 பேருக்கு அன்னதானம் பண்றதுங்கிறது மிக சிறப்பு. காகைக்கு உணவு வழங்குறது ஒரு அன்னதானம் தான். பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை, பச்சரிசி, வெல்லம் வைக்கிறதும் தானம் தான். அதோட கூடுதலா ஒரு 4 பேருக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணாலும் நமக்கு முடிஞ்சா ஒரு 2 பேருக்காவது நம்ம ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுங்கிறது நம்மளோட புண்ணிய கணக்கை நமக்கு கொடுக்கும். இப்போ அன்னதானத்தோட சிறப்பான பலன் நமக்கு எப்படி கிடைக்குங்கிறத பத்தி ஒரு சின்ன கதை மூலமா விளக்குறேன். ஒரு ஊர்ல வந்து ஒரு வயதான அம்மா இருந்தாங்க. அவங்க வந்து யாருக்குமே ஒரு பொருளும் கொடுக்க மாட்டாங்க, அன்பா பேச மாட்டாங்க, எரிஞ்சுதான் விழுவாங்க. அவங்க கொடுக்காத போக ரோட்ல போறவங்களுக்கு கூட வரும்போதும் கூட அவங்க பக்கத்து வீட்டுல உள்ளவங்களுக்கு கூட இல்ல கடைகள்ல உள்ள பொருள்களை கூட திருடிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்கள கண்டாலே ஒரு பயம், வெறுப்பு. பிச்சைக்காரங்க கூட அவங்க தெருவுக்கு வரமாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வெளியூர்ல இருந்து வந்த ஒரு பிச்சைக்காரன் அவங்க வீட்டுக்கு வந்து போய் பிச்சை கேட்குறாங்க. கேட்கவும் நெல்லு குத்திட்டு இருந்த உலக்கையாலேயே அவங்கள ஏன் வீட்டுக்கா வந்திருக்க அப்படின்னு சொல்லி விரட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க பயந்தே ஓடிடுறாங்க. அந்த வயதான அம்மனிக்கு வந்து முதுமையால இறந்து போறாங்க. யமன் சந்நிதியில போய் நிறுத்தப்பட்டதுனால சித்திரகுப்தன் என்ன பண்றாரு, இவள் வாழ்வியல் ஏட்டை வந்து படிச்சு பாக்குறாங்க. ஒரு நல்ல செயல் கூட இல்லை, துர்குணம், திருட்டு, கருமித்தனம் என கெடுதல்கள் ஏராளமா இருந்துச்சு. அதனால இவங்களுக்கு வந்து ஒரு நரக தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி அறிவிச்சிடுறாங்க. அந்த வயதான அம்மையார் போய் என்ன பண்றாங்க, யமதர்மனோட கால்களை பற்றி கொண்டு கதறி அழுறாங்க. யமதர்மனும் சித்திரகுப்தன்ட்ட சொல்லி ஏதாவது ஒரு நன்மை சிறிதளவாவது இருக்கான்னு சொல்லி பாருங்க அப்படின்னு கேக்குறாங்க. சித்திரகுப்தனும் ஆராய்ந்து பாக்குறாரு. பிரபு ஒரு முறை பிச்சை போடுறதுக்கு பதில் உலக்கைய ஓங்கும் போது அவங்களோட அச்சய பாத்திரத்துல வந்து அந்த பிச்சை பாத்திரத்துல வந்து அம்மையா உலக்கல வந்து ஒரு அரிசி விழுந்துருச்சு. அதுதான் அவங்க பிச்சை பாத்திரத்துல விழுந்ததுனால அவங்களோட கணக்குல வந்து புண்ணிய கணக்குல சேருது, அதனால இவங்கள சொர்க்கம் போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு அரிசிக்கே இவ்வளவு பலன் கிடந்தது அப்படின்னா நம்ம அன்னதானம் அன்றைய தினம் வழங்கணும் அப்படின்னா எவ்வளவு பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்க உணர்ந்துக்கணும்.
அன்றைய தினத்து படையல் போடுற உணவுல வந்து கண்டிப்பாக கத்திரிக்காவும் வாழைக்காவும் சேர்த்துக்கணும். அதோடு சேர்த்து நம்ம அவங்களுக்கு முன்னோர்களுக்கு பிடிச்ச பலகாரங்கள் ஏதாவது இருந்தாலும் அதை செய்யலாம். செஞ்சு படையல் போடலாம், வடை பாயாசம் செய்யலாம். இப்படி நம்ம விருப்பப்பட்டதை செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக கத்திரிக்காய் வாழைக்காய் சேர்த்துக்கணும். இந்த வருடத்தில் வரக்கூடிய ஆடி அமாவாசை வந்து எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை 28ஆம் தேதி ஆடி அமாவாசை வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது ஆடி 12ஆம் தேதி வருகிறது. அமாவாசை திதி தொடங்குற தினம்னு பார்த்தோம் அப்படின்னா ஜூலை 27 ஆடி 11ஆம் தேதி திதி தொடங்குது. இரவு வந்து 9:12க்கு அன்னைக்கு திதி தொடங்குது. அமாவாசை திதி முடிகிற நாள் பார்த்தோம் அப்படின்னா ஜூலை 28 ஆடி 12ஆம் தேதி அமாவாசை திதி முடியுது. இரவு 11:24க்கு முடிவடைந்துருது. முழு நாளும் வந்து அமாவாசை இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 28ஆம் தேதி தான் அமாவாசை இருக்கிறது. அதை தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு உகந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 6:30க்குள்ள கொடுத்துறது மிக சிறப்பு. சப்போஸ் முடியலை அப்படின்னா பிற்பகல் வந்து 12 மணிக்குள்ள கண்டிப்பாக கொடுத்துடணும். வீட்டில் எள்ளும் தண்ணி இறைச்சாலும் இதே மாதிரி 6:30க்குள்ள கொடுக்கறது மிக சிறப்பு. தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு தவிர்க்க வேண்டிய நேரம் பார்த்தோம் அப்படின்னா எந்த விஷயம் செஞ்சாலும் சரி ராகு காலமும் யமகண்டமும் நம்ம தவிர்த்து செய்யறது மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ராகு காலம் அன்றைய தினம் வந்து எப்போ வருது அப்படின்னா காலை, அதாவது பிற்பகல் வந்து 1:49லேருந்து 3:24 வரைக்கும் ராகு காலம் இருக்கு. யமகண்டம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில வந்து 5:59ல இருந்து 7:37 வரைக்கும் இருக்கு. அப்போ தர்ப்பணம் கொடுக்குறவங்க கண்டிப்பாக 5:57க்குள்ள, நான் 6:30 வரைக்கும் மிக சிறப்புன்னு சொல்லியிருந்தேன். அதனால நம்ம வந்து இந்த தடவை வந்து கண்டிப்பாக வந்து எப்போவுமே செய்கிறது 6:30க்குள்ளே செஞ்சிடணும். இந்த தடவை யமகண்டம் வர்றதுனால கண்டிப்பாக நம்ம வந்து 6 மணிக்கு முன்னாடி நம்ம செய்கிறது மிக சிறப்பு. நமக்கு முதல்ல எந்த ஆபத்து வந்தாலும் சரி, எந்த தெய்வமும் சரி, நமக்கு வந்து முதல்ல வந்து உதவி முன்னாடி ஓடி வந்து செய்கிறது பார்த்தீங்க அப்படின்னா குல தெய்வமும் முன்னோர்களும் தான். முன்னோர்களுக்கு செய்கிற தர்ப்பணம்ங்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thank you. இது வந்து நமக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். வாழ்க்கையில் வந்து எல்லா விஷயங்கள்லையும் நம்மளை காப்பாற்றக்கூடிய சக்தி வாய்ந்தது முன்னோர் வழிபாடும் சரி, குலதெய்வ வழிபாடும் சரி. அந்த வழிபாடை நம்ம தவறாமல் பண்ணுறது மிக சிறப்பு.